அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படவிருக்கின்றன. விரைவில் அது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர இருக்கு. ஆனால் அதற்கு முன்பே அது குறித்த ஒரு எதிர்ப்புணர்வை தமிழ்நாடு தெரிவிச்சிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் இந்த தொகுதிகளை அவர்கள் மறுசீரமைப்பு செய்ய போகிறார்கள். அப்படி செய்தால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் மிக வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்திய தென்னக மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. ஏன்னா தென்னக மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இவையெல்லாம் வந்து இந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து மிக வெற்றிகரமாக வந்து அவங்க நிறைவேற்றி வச்சுருக்காங்க. வட மாநிலங்கள் அதை காதலே வாங்கிக்கல. அந்த நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு இந்திரா காந்தி காலத்தில் அறிவித்தாங்களே அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம், அதான் மக்கள் தொகை கட்டுப்பாடு. அந்த திட்டத்தை வந்து தென்னக மாநிலங்கள் ரொம்ப சின்சியராக வந்து நிறைவேற்றுனாங்க. அது அதனுடைய தொலைநோக்கு பார்வையில் வந்து அவங்க அதை செஞ்சாங்க. ஆனால் வட மாநிலங்கள் அது காதிலே வாங்கலை. அவங்க வந்து மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து இம்மியளவு கூட கட்டுப்படுத்த முயற்சிக்கவே இல்லை. அதனுடைய விளைவு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மக்கள் தொகை இருந்ததோ அதை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு அங்கே பெருகிருச்சு. நமக்கு வந்து அது மிக மிக குறைவாகத்தான் வந்து அதிகரிச்சிருக்கு. அதனுடைய விளைவு என்னென்னா, இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யணும் அப்படின்னும் போது அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்குது. இப்போ வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள் எல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தவே இல்லை. அதனால் அங்கே அதிகமாயிடுச்சு ஜனத்தொகை. அந்த அதிகரித்த ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு வந்து தொகுதிகளை வந்து அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையே இல்லை. அதனால் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யாதீங்க, அதற்கு பதிலாக விகிதாச்சார அடிப்படையில் பண்ணுங்க. பழையபடியே வந்து ஒரு ஒரு மாநிலத்துக்கு எத்தனை சதவீதம் நீங்கள் அதிகரிக்கிறீங்களோ அதே சதவீதத்தை தமிழ்நாட்டுக்கும், இப்போ பீகாருக்கு வந்து ஒரு இருபது சதவீதம் வந்து தொகுதிகளை அதிகப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே இருபது சதவீத அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் வந்து அதிகப்படுத்துங்க. அப்படி அதிகப்படுத்தினாக்கா இந்த வேறுபாடுகள் இருக்காது. இப்போ தமிழ்நாட்டுக்கு எத்தனை தொகுதி எத்தனை சதவீதம் இருக்கோ அதே அந்த சதவீதம் வந்து மக்கள் அந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணும்போது நாற்பது தொகுதிங்கிறது ஒரு ஐம்பது தொகுதியாகவோ அறுபது தொகுதியாகவோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையில் தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டோட கோரிக்கை. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப திறமையாக தமிழ்நாட்டுக்கு தொகுதிகளை குறைக்க மாட்டோம், இதே தொகுதி தான் இருக்குன்றாங்க. அப்போ அங்கெல்லாம் என்ன, அங்கெல்லாம் அதிகப்படுத்தவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாரபட்சம் கூடாது, உங்கள் உத்தரவை வந்து ஏற்று வெற்றிகரமாக நடத்தினதுக்கு த தண்டனையா இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த இந்த எதிர்ப்பு குரலை கேட்டு வந்து முதல்ல Modi அரசாங்கம் வந்து பெருசாக ஒன்றும் அலட்டிக்கல. தமிழ்நாடு வந்து வழக்கம் போல எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் இந்த அபாயத்தை முழுசாக உணர்ந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த எதிர்ப்பை மிக மிக தீவிரமாக பதிவு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆரம்பத்திலிருந்தே இந்த இந்தி எதிர்ப்பு ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த தொகுதி மறுவரையில் தமிழ்நாடு வஞ் வஞ்சிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து குரல் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதி மறுவரை செஞ்சால் எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தார். தமிழ்நாடு மாதிரியே கேரளா பாதிக்குது, கர்நாடகா பாதிக்குது, ஆந்திரா பாதிக்குது, தெலுங்கானா பாதிக்குது, ஒரிசா பாதிக்குது, அதே போல் மேற்கு வங்காளம் பாதிக்குது, இங்கே பஞ்சாப் பாதிக்குது. இந்த மாநில முதல்வர்கள்கிட்ட எல்லாம் வந்து அவர் பேசினார். நமக்கெல்லாம் பெரும் பாதிப்புப்பா, ஏன்னா நம்மெல்லாம் ஓரளவு படிச்சிருக்கோம், படித்ததுனால வந்து மக்கள் தொகை அதிகரிப்போட விளைவு தெரிஞ்சு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அப்படி பண்ணதுக்கு நமக்கு தண்டனை பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம குரல் கொடுத்தா தான் நமக்கு வருகிற பாதிப்பை முன்கூட்டியே தடுக்க முடியும், நமக்கான உரிமை சம உரிமை கேட்டு பெற முடியும், ஜனநாயக அடிப்படையில் அதை நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் தன் சார்பில் பல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் வந்து இந்த மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பி அங்கே இருக்கிற முதல்வர்கள், கட்சி தலைவர்கள் அத்தனை பேர்கிட்டையும் வந்து இதை பற்றி பேசி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அவருடைய விளைவு என்னன்னா, முதல்ல இதற்கு ஆதரவு தெரிவித்தவர் பஞ்சாப் முதல்வர். அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. இந்த தொகுதி மறுவரையின் போது என்னெல்லாம் நடக்கும், என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் வெளிப்படையாக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த தொகுதி மறுவரை அந்த மறுவரையறை செய்கிறாங்களே அதற்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை அங்கே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு வந்து கூட்டியிருக்கார். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் இந்த தொகுதி மறுவரையறை இதில் பாதிக்கப்பட போகிற மாநிலங்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தி அவர்கள் சார்பில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை சென்னையில் வந்து நடத்துகிறாரு. அதற்காக ஏழு மாநிலங்களிலிருந்து முதல்வர்கள், கட்சி தலைவர்கள் அல்லது முதல்வர்கள் சார்பில் பிரதிநிதிகள் இவங்கெல்லாம் வந்து சென்னையில் இன்னைக்கே வந்து கூடிட்டாங்க. இது ஆரம்பத்தில் இவ்வளோ சீரியஸாக போகும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கல, Modi கும்பல் வந்து இதை எதிர்பார்க்கல. ஆனால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் கையில் எடுத்திருக்கிறது பிரம்மாஸ்திரன் சொல்லுவாங்க அந்த மாதிரி. எப்படின்னா இந்த ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த முதல்வர்கள் அல்லது முதல்வர்கள் சார்பான பிரதிநிதிகள் மற்றும் பெரிய கட்சிகளுடைய தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா சேர்றாங்க சென்னையில். ஸோ இவர்களுடைய மையப்புள்ளியா சென்னை நிற்கிது. இந்த ஏழு முதல்வர்களுமே கிட்டத்தட்ட முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரோ அந்த மனப்பான்மையில் உள்ளவங்க தான். அது இந்தி திணிப்பாகட்டும், மும்மொழி கொள்கையாகட்டும், அல்லது இந்த தொகுதி மறுவரையறை எதுவாக, இது மூன்று விஷயங்களிலுமே முதல்வருக்கு முதல்வர் கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள் தான் அவங்கெல்லாம். இப்போ இவங்க ஏழு பேரும் இணைந்து நின்று குரல் கொடுத்து தொகுதி மறுசீரமைப்பின் போது நம்ம மாநிலத்துக்கும் அல்லது இவங்க மற்ற பாதிக்கப்படுகிற மாநிலத்துக்கும் எந்த வகையில் வந்து தொகுதிகளை குறைக்கக்கூடாது, அதே போல வட மாநிலங்களில் என்ன விகிதத்தில் நீங்கள் தொகுதிகளை அதிகரிக்கிறீங்களோ அதே விகிதத்தில் தென் மாநிலங்களுக்கும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காகத்தான் நாளைக்கு அந்த கூட்டம் வந்து அங்கே நடக்குது. இப்போ பார பாராளுமன்றத்தில் இப்போ ஏற்கனவே ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. இப்போ இப்போ வந்து அவங்க இதை அதிகரித்தாங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து போகும். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு தொகுதிகள் வந்து அதிகரிக்க போகுது. இந்த முந்நூறு தொகுதிகளில் வட மாநிலங்களில் குறிப்பாக மூன்றே மாநிலத்தில் மட்டும் நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து போகுது. அது எதுன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம். இந்த மூன்று மாநிலங்களுக்கு மட்டுமே நூற்றம்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து போ அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த மூன்று மாநிலங்களில் கவனம் செலுத்தினாலே பாஜக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுறதுக்கான அபாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுங்கிறதுனால தான் இப்போ இப்போவே முழிச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களையும் சேர்த்துக்கிட்டு இப்போ Modi அரசுக்கு எதிராக களத்தில் நிற்கிது. மு க ஸ்டாலினுடைய இந்த நடவடிக்கை, அதே போல் மற்ற தலைவர்களை அவர் ஒருங்கிணைக்கிற விதம், அந்த தனக்கு வருகிற பிரச்சனை, இந்த இந்த தமிழ்நாட்டுக்கு வருகிற பிரச்சனை என்னங்கிறத முன்கணித்து முன்னாடியே வந்து அவர் போராட்ட களத்தில் நிற்கிறது, இதெல்லாம் பார்த்து உண்மையிலேயே Modi அரசு பயந்து போயிருக்கு அப்படின்னா அது மிகையான வார்த்தை இல்லை. என்னடா இருந்தாலும் இவ்வளோ தூரத்தில் நம்ம நினச்சி பார்க்காத வேற ஒரு பரிணாமத்தில் வந்து இதை செய்கிறாரே அப்படிங்கிறது தான் வந்து Modi, அமித்ஷா உள்ளிட்ட அந்த கும்பலுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து இத்தனை தலைவர்களும் சென்னையில் வந்து இன்னைக்கு முகாமிட்டது வந்து டெல்லியை பதற வச்சிருக்கு. பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல கூட்டம் போடுறாங்கன்னா அது ஒன்று டெல்லியில் நடக்கும், இல்லைன்னா மும்பையில் நடக்கும், இல்லை ஏதோ ஒரு வட மாநிலத்தில் நடக்கும், மிஞ்சி போனால் பெங்களூரில் நடக்கும். ஆனால் முதல்வர் அவர்கள் சென்னையில் வந்து அதை செய்ய வைக்கிறார். இந்த கூட்டம் சென்னையில் தான் நடக்குது. சென்னையில் அத்தனை தலைவர்களை ஒருங்கிணைச்சிட்டாங்க. இப்போ இவர்களெல்லாம் சேர்ந்து நாளைக்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து நாளைக்கு பேச போகிறதெல்லாம் டெல்லிக்கு வந்து ஒரு அணுகுண்டு மாதிரி தான். இவங்க வந்து ஒருமை, தேசிய ஒருமைப்பாடு, நாட்டுப்பற்று, இறையாண்மை, இதையெல்லாம் வந்து சொல்கிறாங்கல்ல, இது எல்லாத்தையுமே வந்து இவர்களை விட அதிகமாக மதிக்கக்கூடிய மாநிலங்கள் தான் இந்த ஏழு மாநிலங்களும். தமிழ்நாடு என்றைக்குமே தேசப்ப தேசபக்தியிலையோ தேசப்பற்றிலையோ யாருக்கும் சளைச்சதில்லை. சொல்லப்போனால் அத்தனைக்கும் முன்மாதிரியாக நிற்கிறவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
அதே நேரம் சுயமரியாதை, சுயாட்சி உரிமை அப்படின்னு வந்தால் அதிலும் அத்தனை மாநிலங்களுக்கும் முன்னோடியாக முன்மாதிரியாக நிற்கிற மாநிலம் தான் தமிழ்நாடு. அதே போல் கேரளாவாகட்டும், கர்நாடகாவாகட்டும், அல்லது தெலுங்கு மாநிலங்களாகட்டும், ஒடிசாவாகட்டும், மேற்கு வங்கமாகட்டும், அல்லது இந்த நாட்டுக்காக உயிரையே கொடுப்பதில் முன்னணியில் நிற்கிற பஞ்சாப் மாநிலமாகட்டும், இவர்கள் யாருடைய நாட்டு பற்றியும் யாருமே கேள்வி கேட்க முடியாது. அதே நேரம் அவருடைய மாநிலத்தின் ஒரு தன்னாட்சி அல்லது மாநிலத்தோட ஒரு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, அதற்கு ஒரு பங்கம் வரும்போது எது எதையுமே வந்து அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. அதுதான் முதல்ல தன்னுடைய மாநிலத்தின் நலன், தன் மாநிலத்தின் சுயாட்சி உரிமை, இதுதான் முதல்ல அப்படின்னு நிற்பாங்க. இன்னைக்கு வந்திருக்கிறது நீங்க இறையாண்மை வேணும்னா எல்லா மாநிலங்களையும் சரிசமமாக நடத்தணும், இந்த நாட்டை எல்லாரும் மதிக்கணும், இந்த நாடு வந்து எப்பயும் ஒன்றா இருக்கணும், இந்த நாட்டில் பிரிவினைவாத பேச்சே எழக்கூடாது அப்படின்னா அதற்கு முதலில் தூண்டுகோலாக இருக்கிறது எது? இந்த Modi அரசு தான். பிரிவினையை தூண்டுவது எதுன்னா இப்போ இருக்கிற பாஜக Modi அரசு தான். ஸோ முதல் குற்றவாளியே வந்து Modi தான். இந்த மாநிலங்கள் பிரிவினைவாதம் பேசக்கூடாது, நாட்டு பற்றோட அல்லது இந்த நாட்டினுடைய ஒற்றுமை கட்டி காப்பதில் இவருடைய பங்களிப்பு பெருசாக இருக்கணும்னு நினைச்சா இந்த மாநிலங்கள் கேட்கிற அவர்களுடைய உரிமையை அவங்க கொடுக்கணும், மதிக்கணும் முதல்ல. இந்த அப்படி மதிக்காம நடந்ததுனால தான் வந்து பல தேசங்கள் சிதறுண்டு போயிருக்கு. அதற்கான ஒரு முதல் அடியா வந்து இந்த Modi அரசு வந்து மாநிலங்களை மதிக்காம அவர்கள் கேட்பதை கொடுக்காமல் அவர்கள் அவர்களுடைய உரிமை என்னவோ அதை கூட தர மறுப்பதுன்னு இருக்கே, அதெல்லாம் வந்து இந்த பிரிவினையை தூண்டுகிற ஒரு போக்கு தான். அந்த பிரிவினையை தூண்டுகிற போக்குக்கு துணையா இருக்க போறாங்களா, அல்லது இந்த மாநிலங்களை எல்லாம் கட்டி நம்ம ஒரு அணியில் நிறுத்தி நீங்களும் நம்ம எல்லாருமே வந்து இந்த நாட்டினுடைய ஒரே அங்கம் தான் அப்படின்னு சொல்ல வைக்க போறாங்களாங்கிறது நாளைய கூட்டத்துக்கு பிறகு தெரியும்.